அண்ணன் seeman அவர்கள் ஈவே ராமசாமியை போட்டு பொல பொலன்னு பொழந்ததுல ஒட்டுமொத்த திராவிட கும்பலுடைய தூக்கமே தொலைந்து விட்டது. ஆனாலேருந்து அவங்க தூங்கி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு நம்ம சொல்லும்போதெல்லாம், சும்மா சொல்லாதேப்பா, ஏதோ பேசுறீங்க, உங்க ஆள் பேசியிருக்காரு, என்னை பார்த்து பலர் கேட்டாங்க, உங்க ஆள் போட்டு பொழக்கிறது அதான் சரிதான், இதற்காகலாம் அவங்க வந்து பெருசாக எடுத்துக்குவாங்களா, இதற்காகலாம் அவங்க தூக்கத்தை தொலைப்பாங்களா, அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க பெரிய தோழர்கள், அவங்களாம் யார் தெரியுமா, மன உறுதி படைத்தவர்கள் அவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி என்னட்டையே பல பேர் பேசினாங்க. ஆனால் உண்மையிலே என்னன்னா, அந்த கும்பலில் இருக்கக்கூடிய ஒருத்தன் அண்ணன் seeman அவர்களை தொடர்ச்சியாக விமர்சிக்கக்கூடிய ஒருத்தன் வெளிப்படையாக சொல்லியிருக்கான். மேடை போட்டு மைக்கை பிடிச்சி எல்லார் முன்னாடியும் ஐயோ ஒன்றும் பண்ண முடியலையே seeman, ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்னு புலம்பி தீர்த்திருக்கான். கண்ணீர் வராத குறை தான். கிட்டத்தட்ட இன்னும் கொஞ்சம் நேரம் பேசி அழுதுருப்பான், ஐயோ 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 அழுதுருப்பான். அந்த அளவுக்கு மனம் வெதும்பி போய் அண்ணன் seeman அவர்களால் இந்த அளவுக்கு ஒரு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கான் அவன். அவனை வந்து நம்ம இங்கே பார்த்துருப்பீங்க, அவனை பற்றி நீங்கள் நம்ம பேசி ஆகணும், அவன் பேசுகிற வீடியோ உங்கள்கிட்ட காமிச்சாகணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு மன நிறைவு ஏற்படும். ஏன்னா இந்த கும்பல் எதனால் கதறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே அதிலேயே குறி வச்சு புழக்கலாம். அப்போ நமக்கு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், இது அண்ணன் seeman அவர் முன்னாடி புரிஞ்சுக்கிட்டனால தான் அதிலேயே கை வச்சு புலவம் புழக்கிறாரு அப்படின்றத நம்ம அந்த இடத்துல எடுத்து சொல்ல வேண்டியிருக்கு. இன்னும் பல விஷயங்களை பற்றி பேச வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவுங்க. பார்த்தலாமா? இன்ட்ரோக்கு முன்னாடி எல்லாத்தையும் பேசிட்டோம்னா அப்புறம் பின்னாடி என்ன பேசுறது? நம்முடைய இன்ட்ரோக்கு பல ரசிகர்கள் இருக்காங்க. அண்ணனுடைய குரலுக்கும் அந்த வந்து அடிக்கும் பாருங்க தென்னகம்னு, அதுக்கும் பல ரசிகர்கள் இருக்காங்க, நம்ம சொல்கிறாங்க. அதனால் இன்ட்ரோ போடாமல் நம்ம அதிகமாக பேசக்கூடாது, இன்ட்ரோ போட்டுட்டு பேசுவோம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த மே 17 அப்படின்ற ஒரு இயக்கத்தை நடத்திட்டு இருக்கக்கூடிய இந்த thirumurugan ganthi ன்னு ஒருத்தர் இருப்பான், அவனை தெரியும் உங்களுக்கு எல்லாருக்கும். அந்த seeman அவருடைய வீட்டை கூட முற்றுகையிடுறேன் அப்படின்னு பேரில் காமெடி பண்ணிட்டு இருந்தவன். seeman வெளியே வா பார்ப்போம் எப்படி 1.5 கிலோமீட்டருக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு, அதுவும் சலூன் கடைக்கிட்ட நின்றுக்கிட்டு, seeman வெளியே வந்தால் வச்சுக்கவேன் உன்னை அவ்வளோதான் விட மாட்டேன் அப்படின்னு அவர் ஜிம்முக்கு போயிட்டார். ஜிம்முக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு அவர் ஒரு நாளைக்கு 5 பேட்டி கொடுத்துருக்காரு சீமானே. அவர் எங்கேயோ இருக்காரு. அவர் மதியம் வந்து வீட்டில் எல்லாத்துக்கும் வர தம்பிகளை வர சொல்லி பிரியாணி போட்டுருக்காரு சீமானே. 1.5 கிலோமீட்டர் தொலைவில் நின்றுக்கிட்டுவேன், seeman உன்னை விட மாட்டேன் ஏய் அப்படின்னு இந்த சுப்பிரமணியபுரம் படத்தில் வந்து கஞ்சா கருப்பை பூட்டின வீட்டில் சவுண்ட் கொடுப்பாப்ல, அது மாதிரி ஏய் மொக்கச்சாமி அந்த மாதிரி இவன் வந்து இங்கேருந்து கத்திட்டு இருக்கான். அந்த மாதிரி காமெடி பண்ண இந்த thirumurugan ganthi வந்து சமீபத்தில் பேசியிருக்கான். அதோடைய வீடியோ ஒன்று வெளியே வந்துருக்கு வெளியே. அது என்ன வீடியோங்கிறத நான் சொல்கிறத விட போட்டு விட்டா தான் உங்களுக்கு சிரிப்பாக இருக்கும். போட்டு விடுறேன் பாருங்க.
எவனாவது பெரியாரை பத்தி தப்பா பேசினா ஈரோட்ல காட்டணும்ல, அதுதான் அந்த 23,000 ஓட்டு கூட கிடைக்காத தம்பிகளா பாத்துக்கோங்க. தம்பிகளுக்கு சொல்றேன்.
இந்த வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிறேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவன் இருக்கிற வரைக்கும் ஈவேராம் சாமியை சீமானே விட்டாலும் சரி, இந்த டெட்பூல் வால்வரினில் கடைசியாக ஒரு வந்துச்சுல சமீபத்தில் கூட, அது டெட்பூல் வால்வரின் அதில் வந்து தோண்டி எடுத்து அடிப்பாப்புல, அந்த மாதிரி தோண்டி எடுத்து அடிப்பார் சீமான். இவங்க இருக்கிற வரைக்கும் இந்த ஈவே ராமசாமி பிம்பத்தை உடைச்சாலும் திருப்பி சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு அடிச்சுட்டு இருக்கிறது இருக்குல்ல, அந்த மாதிரி வேலையை சீமானை செஞ்சே ஆகணும் அப்படின்றத மீண்டும் மீண்டும் அவருக்கு வலியுறுத்திட்டே இருக்காங்க. இவங்க இருக்கிற வரைக்கும் பாவம் அந்த பிம்பம் என்னென்ன பாடுபட போதோ, அந்த பெரியாருங்கிற ஒரு பிம்பம் எந்த அளவுக்கு அடிபட்டு நொந்து நூலாக போதும் நம்மளுக்கு தெரியல.
இது periyar மண் அல்ல, எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணு தான்.
யாராச்சும் எவனாச்சும் பெரியாரை பற்றி தப்பாக பேசுனா ஈரோட்டில் காட்டினோம்ல, அதான் யாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கான்னு தெரியல. ஒரு நமக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவாக பேசிட்டு இருக்கானோ? எப்பா ஈரோட்டில் பெரியாரை வச்சு காட்டு காட்டுன்னு காட்டினது சீமானன் தான். பெரியாரியவாதிகள் ஒன்றும் நீங்கள் காட்டலை, உங்களை தான் வச்சு காட்டு காட்டுன்னு காட்டினாரு. நீங்கள் தான்டா சொன்னீங்க ஈரோட்டுக்கு வந்து பாரு, எங்கள் அங்கே வந்து நீ நவந்துருவியா, அதில் காங்கிரஸ் கட்சிக்காரங்க தீர்மானம் வேற, சீமானுக்கு கடுமையான எதிர்ப்பை கொடுப்போம் பாருங்க அப்படின்னு. ஆனால் ஒன்றும் கழட்டலை. ஈரோட்டில் கிட்டத்தட்ட அண்ணன் 15 நாள் கிட்ட நெருக்கி அங்கேயே இருந்தாங்க, எங்கேயும் போகவே இல்லை. 15 நாளாக வச்சு காட்டு காட்டுன்னு காட்டுறாரு. என்னத்தை புடுங்க நீங்கன்னு கேட்குறேன் நான். உங்களுக்கு தாண்டா காட்டினாரு. முன்னாடி 10,000 ஓட்டு, ஈவ ராமசாமி போனதில் கூட 5,000 ஓட்டு கூடியிருக்கு. இப்போ அந்த அளவுக்கு தான் ஈரோட்டோடைய நிலைமை இருக்குது. இவங்க இவ சொல்ற விசில் அடிக்கிறாங்க, ஈரோடு போனில இல்லையா, இவங்க நீங்கள் ஒன்றும் காட்டலை, உங்களுக்கு தான் காட்டியிருக்காரு சீமான். அது தெரியாமல் இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தி விட்டு அவர் வெறியாகணும், அடுத்த ப்ரெஸ் மீட்டில் பெரியாருங்கிற பிம்பத்தை போட்டு புழக்கணும். இது உனக்கு இதை பார்க்கறதுக்கு உனக்கு ஆசை இருக்கா? இப்படி நீ பேசிவிட்டு போயிடுறப்பா. இதை பார்த்துட்டு சீமானை போட்டு புழக்கிறத பார்த்துட்டு உங்களாலும் எத்தனை பேர் அழுகுறான்னு தெரியுமா? அந்த அழுகிற ஒருத்தர் இருக்கான், அந்த வீடியோ பார்க்குறீங்களா? நீ ஆவலுன்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. வேற யாரும் இல்லைங்க, இந்த ஆதர்வம்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் நடத்திட்டு இருப்பான். அந்த தம்பி வந்து அவன் பேசுகிறான், நம்முடைய பெரியாரை பற்றி இவ்வளோ இதாக பேசிட்டு சீமான் வந்து மைனர் மாதிரி நடந்துட்டு இருக்காரு ஊருக்குள்ள, நம்மளாம் என்ன பண்ண முடிஞ்சு, நம்மளால ஒன்றுமே பண்ண முடியல, ஐயோ ஒன்றுமே பண்ண முடியலையே அப்படின்னு புலம்பி தீர்த்துட்டாங்க. அந்த வீடியோ அப்படியே போட்டால் காப்பிரைட் கொடுத்துட்ருவாங்க பைபிளைய. இதை போட்டு காட்டுறேன் பாருங்க,
நான் உயிராக நேசிக்கக்கூடிய தந்தை பெரியார ஒருத்த இவ்வளவு அசிங்கப்படுத்திட்டு மைனர் மாதிரி ஊருக்குள்ள சுத்துறா, நம்மால என்ன பண்ண முடிஞ்சது அப்படின்னு அத்தனை தோழர்களுமே தூக்கம் கட்டி இன்னைக்கு நிக்கிறோம்.
பார்த்தீங்களா? தூக்கம் கிடத்திக்கிறாங்களா? என்ன பண்ண முடிஞ்சு? ஒன்றும் பிடுங்க முடியாதாங்கிறேன் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். நீ என்னத்தை வேணா மரியாதைலாம் பேசு, என்னத்தை வேணா அவதூற பரப்பு, என்னத்தை வேணா போய் குற்றச்சாட்டை வை, உன்னால சீமானுடைய கால் மயிரை கூட பிடுங்க முடியாதுடா. கெண்டைக்கால் மயிரில் அதை கூட பிடுங்க முடியாது, ஒன்றும் பிடுங்க முடியாது. அதானே சொல்லிட்டு இருக்கிறோம்னாலா. நீ பெண் குற்றச்சாட்டை தூக்கிட்டு வந்த ஒன்றும் பிடுங்க முடியலையே, நீ என்ன ஒன்றும் பிடுங்க முடியாது. நீ பிடுங்கிறத பிடுங்கி பாருப்பா. தூக்கம் காட்ட நிற்கிறாங்களா? நான் சொல்லல, அவன் சொல்றான் வேணா மீண்டும் போட்டு விடுவா, பார்த்து சந்தோஷப்படுறீங்களா? அந்த மகிழ்ச்சி அடைங்க.
நான் உயிராக நேசிக்கக்கூடிய தந்தை பெரியார ஒருத்த இவ்வளவு அசிங்கப்படுத்திட்டு மைனர் மாதிரி ஊருக்குள்ள சுத்துறான், நம்மால என்ன பண்ண முடிஞ்சது அப்படின்னு அத்தனை தோழர்களுமே தூக்கம் கட்டி இன்னைக்கு நிக்கிறோம். நிலைமை ரொம்ப சீரியஸா இருக்கு அப்படிங்கறத உணர்த்துவதற்காகத்தான்.
ஆமாம்,
இன்றைய தலைமுறை நம் கையில கிடையாது.
கிடையாது.
நீங்க திமுக ஓட்டு போடுறவங்களாகட்டும், திராவிட இயக்கத்தை ஆதரிக்கிறவங்களாகட்டும், அத்தனை பேருமே 45+, 50+. நீங்க 2K கிட்ஸ பெரிய அளவுல கரப்ட் ஆக்கி நீங்க வச்சிருக்காங்க.
எப்படி 2K கிட்ஸை ஏமாற்ற முடியாது. நீங்கள் அந்த அந்த பெருசுகளெல்லாம் மண்டை கழுவி periyar தான் எல்லாம் பிடுங்கினாருன்னு ஏமாற்றி வச்சுருந்தீங்களா? இன்றைக்கி அதை இது இது டிஜிட்டல் யுகமாக இருக்குது. ஒரு செய்தி உண்மையாக பொய்யாங்கிறது எளிமையாக கண்டுபிடிச்சிட முடியும். ஒரு செய்தியை வந்து போட்டோம்னா உடனே கூகுளில் சர்ச் பண்ணால் எதுலேயோ மூலமாக கண்டுபிடிச்சிருவாங்க இன்டர்நெட்டில். அப்போது இந்த தலைமுறை ஏமாற்ற முடியாது. இது ஏமாற்ற முடியாமல் இருப்பதனால தான் இந்த ஈவே ராமசாமிங்கிற பிம்பத்தை 2K கிட்ஸே தூக்கி போட்டு பொழக்கிற நிலமை வந்திருக்கு இன்னைக்கு. அப்போ தாங்கிக்க உள்ள முடியல அவங்களால. பாருங்க, தூக்கங்கிட்டு நிற்கிறோம், என்ன பண்ண முடிஞ்சு? சீமான் ஏரியாக்குள்ள மைனர் மாதிரி தெரியாரு, மைனர் போன்ற சீமான் தெரியாரு. என்ன இங்கே எரிச்சல் தெரியுதா அவங்களுக்கு? ஐயோ ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. மீண்டும் சொல்கிறேன்டா, ஒன்றும் பண்ண முடியாது. நீ என்னத்த வேணாலும் பேசுடா, நீ ஒன்றும் மயிரை கூட புடுங்க முடியாது அவனால. ஏன்னா எங்கள் போட்டு உண்மை இருக்குது. நீங்கள் இவ்வளோ நாளாக பரப்பியது அத்தனையும் போய் ஈவேராங்கிற பிம்பத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் போட்ட நாடகம் அனைத்தையும் அண்ணன் சீமான் அவர்கள் அம்பலப்படுத்தி விட்டார். பார்த்தீர்களா? எதிரியே நம்மளை பார்த்து கதறான். சீமானுடைய பேச்சை பார்த்து அண்ணன் சீமான் அவர்கள் ஈவே ராமசாமி புலந்ததை பார்த்து அழுது புலம்புறான். இந்த அழுது புலம்பல் இருக்குல்ல, அது போதும் நமக்கு. இது வந்து ஒருத்தருடைய வெளிப்பாடு நினைக்காதீங்க, பின்னாடி பல கும்பல் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இதே போல சுபவீர பாண்டியன் சொன்னாப்புல, நாம் இது வரைக்கும் ஒரு அமைப்பை பற்றி பேசாமல் இருந்தோம், ஆனால் இனிமே நம்ம கடந்து செல்ல முடியாது. Naam tamilar katchi seeman என்ற ஒருத்தரை நம்ம பற்றி அவரை பற்றி நம்ம பேசியே ஆகணும். ஏனென்றால் அவர் பேசக்கூடிய இடத்துக்கு வந்துட்டார். இனிமே அவன் கடந்து போயிட்டு இருந்தோம்னா நமக்கு தான் ஆபத்து, நமக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சுபவீர பாண்டியன் முன்னாடி புலம்புனாப்புல. இப்போ இன்னைக்கு இவன் புலம்புறான். இன்னும் வரக்கூடிய காலத்தில் எவெல்லாம் புலம்ப போகிறான் பாருங்க. என்ன சீமானே, எல்லாத்தையும் பண்ணி விட்டு நீங்கள் பாட்டில் ஜம்முன்னு படுத்துறீங்க வீட்டில், தூக்கம் இல்லையா அவங்களுக்கு? என்னென்ன மனசாட்சி இல்லையா? சரி, அடுத்த பேட்டியில் கொஞ்சம் பார்த்து கவனிச்சுட்டு போங்க.
ஏதோ நீ மத்த கட்சிக்காரன் பாக்குற மாதிரி எல்லாம் எங்க கிட்ட வந்து பெரியாரை கொச்சைப்படுத்துறது, பிரபாகரனை இழிவுபடுத்துற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டேனால் இங்க இத்தனை புலிகள் இருக்குது, வந்ததுன்னா வேட்டையாடுறதா எங்க வேலை. நாம வேட்டையாடுவோம். 16 வருடமாக, 16 வருஷமாக அடைகாத்திருந்தோம், 16 வருஷமாக பசித்திருந்தோம். இந்த இனத்தின் துரோகிகளை விடுதலையை வென்றெடுக்க நாம் வேட்டையாட கிளம்ப வேண்டும். புலிகளே, எமது அருமை தோழர்களே, மே 17 இயக்கம் அடுத்த ஆண்டு இந்த இடத்தில் கூடும் பொழுது ஆயிரக்கணக்கான தோழர்களை அழைத்து வாருங்கள். அந்த புலிகள் திரும்ப சென்று இந்த மண்ணுக்கான வேட்டையை நடத்தி விடுதலையை வென்றெடுக்கும், வென்றெடுக்கும், வென்றெடுக்கும். நாம் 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 தமிழரின் தாகம், தமிழ்நாடு, தமிழ்நாடு, தமிழ்நாடு.
நீ அந்த ஓங்கோல் கும்பலுக்கு சப்போர்ட் பண்ணுற ஆள், உனக்கு என்ன தமிழ்நாடுங்க தமிழருங்கிறது? நீ மாற்றி மாற்றி பேசிருக்கீங்க. டே, தமிழ் தேசியம் பேசிருக்கீங்க, திடீர்னு தமிழ் தேசியம் பேசுறீங்க, எங்கள் முழக்கத்தை நீங்கள் பேசுறீங்க, என்னடா அது? தமிழ்நாடு தமிழருக்குன்னா நீ ஏன் அந்த முழக்கத்தை முதல்ல வைக்கக்கூடாது? அப்போ பார்த்தா அப்படி பார்த்தா கூட நாளை நீ ஏன் வந்து தமிழ்நாடு தமிழருக்குன்னு சொன்னால் நம்மள என்ன எங்கே எந்த லிஸ்ட்டில் சேர்ப்பாங்கிற ஒரு கேள்வி உனக்கு வர வேணாமா?
என்னப்பா நீ, இவங்க புலிகளாம் வேட்டையாட கிளம்பிட்டாங்களா? எது அந்த நாலு அங்கே இருக்கக்கூடிய ஒரு 20 பேர் இவங்க புலிகளாம் சும்மா விட மாட்டாங்களா, அவங்க வேற வேற மாதிரி நாங்கள் அப்படின்னு காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. டேய், உங்களால் அழுகுறான்டா இங்கே ஒருத்தன். சீமான் ஒன்றும் பண்ண முடியல அழுகுறான். கூட வேணா போயிட்டு அவர் கண்ணை தொடச்சி விடு. என்ன எவ்வளோ அடிபட்டாலும் அழுகாத மாதிரியே ரியாக்ஷன் கொடுக்குறது, அப்படியே வந்து பில்டப் பண்ணுறதுக்கு இவங்க நடிச்சிக்கிறதுக்கு ஆளே இல்லைங்க.